Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, சித்திரை மாதம் பதினாறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆவியின் போராட்டம் வெற்றி தரும். இன்றைய தியான வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். தியானம். கோணலும் மாறுபாடுமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் விசுவாசிகளே, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கிறோம். அதனால் நாம் செல்லும் இடமெங்கும் தீமை சூழ்ந்திருக்கின்றது. அதைக் கண்டு நாம் பயந்து மருளுகிறவர்கள் அல்ல. ஆனால் நம்மை நோக்கி வரும் தீமைகளுக்கு நாம் எப்படி பதிலளிக்கப் போகிறோம் என்பதை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதற்கான வழிமுறைகளை பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நாம் இந்த உலகத்திலே மாம்சத்திலே நடக்கிறவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. அதாவது, இந்த உலகத்தார் யாவரைப் போலவும் நமக்கு ஒரு சரீரம் உண்டு. அந்த சரீரத்திலே நாம் கொஞ்ச காலம் வாழ்கின்றோம். நாம் உயிர் வாழும் வரை இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. ஆனாலும் அவைகளை நம்முடைய மாமிச சிந்தையின்படி அல்லது இந்த உலகத்தின் ஆலோசனையின்படி செய்கிறவர்கள் அல்லர். அயலிலே வாழும் ஒருவன் உங்களை சண்டைக்கு இழுத்தால், அது வாய்ச்சண்டையாக இருந்தாலும் கைகலப்பாக இருந்தாலும் அந்த தீமையானது மாம்ச இச்சைக்குரியது. எனவே நாம் மாம்சத்தின்படி தீமைக்கு எதிர்த்து நிற்க முடியாது. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கின்றது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மனமேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகின்றவர்களாய் இருக்கின்றோம். எனவே நாம் தீமைக்கு இந்த உலகத்தின் போக்கின்படி எதிர்த்து நிற்காமல் தேவ ஆவியின்படி எதிர்த்து நிற்கின்றோம். ஆவியின் போராட்டத்தை போராடுவதற்கு பரிசுத்த வேதாகமம் கூறும் சர்வாயுத வர்க்கத்தை தரித்தவர்களாக காணப்பட வேண்டும். இவ்வண்ணமாகவே நாம் நன்மையினாலே தீமையை மேற்கொள்ளும்படிக்கு நாம் தேவனுடைய கரத்தின் கிரியைகளாக காணப்படுகின்றோம். எனவே தீமைக்கு தீமையின்படி எதிர்த்து நிற்காமல் தேவ வார்த்தையின்படி அவைகளை மேற்கொண்டு முன்னேறிச் செல்வோமாக. ஜெபம் செய்வோம். தீமை என்னை மேற்கொள்ளாத படிக்கு என்னை காத்து வழிநடத்தும் தேவனே, உம்முடைய ஆவியினாலே என்னை எதிர்த்து வரும் தீமைகளை மேற்கொள்ள என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.